Hello friends, welcome to Meera Mind Voice. Day 47 in Bigg Boss house. ஆக்சுவலாக இவங்க என்ன பண்ணுறாங்க, நிறைய நிகழ்வுகள் நடக்கிறது 24/7இல். பட் அதுலேருந்து எது தேவையோ அதை மட்டும் எடிட் பண்ணி 1 ஹவரில் போடுறாங்க. ஸோ 1 ஹவரில் பல நிகழ்வுகளை பார்க்குறவங்களுக்கு இதுக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம்னு ஒரு இது இல்லாமல் துண்டு துண்டாக இருக்குது. அது வந்து எடிட்டிங்கோட மிஸ்டேக்கு. ஸோ இப்போ 1 hour அது போக 24/7இல் நான் பார்த்த விஷயங்களை எனது கண்ணோட்டத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இந்த சேனலில் முதல் தடவையாக விசிட் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you. Morning song முடிஞ்ச உடனே பார்த்தா ஸ்ட்ரெயிட்டாக 10 மணிக்கு போயிட்டார். 11 மணி கிட்டத்தட்ட. அமித் வந்து விக்ரம் கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இந்த வீட்டில் நான் என்ன இம்பேக்ட் பண்ணுறேன், எனக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கா இந்த வீட்டில், எனக்கு தெரியல. Because Prajin ஏதோ பண்ணுறாரு, நடந்துகிட்டே இருக்காரு, ஓகே. எனக்கு நான் என்ன பண்ணுறேன், நான் கரெக்டான பாதையில் தான் போயிட்டுருக்கேனா அப்படின்னு எனக்கு புரியல அப்படின்னு உடனே விக்ரம் சொல்கிறாரு, உங்களுக்கு என்ன ஃபீல் ஆகுதோ அதை பண்ணிட்டு போயிட்டே இருங்க ப்ரோ, அவ்வளோதான். ஏன்னா நானே இந்த வீட்டில் இவ்வளோ நாள் இப்படி தானே சுற்றிட்டு இருந்தேன் அப்படின்னு அவரோட மைண்ட் வாய்ஸு. அடுத்தது பார்த்தா 11:40க்கு ஸ்ட்ரெயிட்டாக 2 ஒஸ்ட்டு பெர்ஃபார்மர்ஸ் சூஸ் பண்ணுங்க அப்படின்ட்டாங்க. ஃபஸ்ட்டு சுபிக்ஷா வந்து சாண்ட்ரா அண்ட் திவ்யா. விக்ரமை வந்து சொல்கிறாங்க. வியனா வந்து விக்ரம் பேரை சொல்லி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா பிக் பாஸ் கூப்பிட்டு, வியனா நீங்கள் வந்து விக்ரமை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்க வந்து இந்த வீட்டில் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு அடுத்த வார தலைவர் பதவிக்கு போட்டியிட தகுதியாகிவிட்டார் அப்படின்னு. ஸோ அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. சேம் கம்ருதீனும் வந்து ஒரு தடவை சொல்லிட்டு திரும்ப வந்து அவரோட ஓட்டை மாற்றினார். ரம்யான் சாண்ட்ரான்னு சொல்லிட்டு போனார் அவரும். ரம்யா வந்து சாண்ட்ரா வினோத் இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம திவ்யா வந்த உடனே விக்ரம்னு ஆரம்பிச்சுட்டு, ஓ அவர் மாப் மாயாவிஸில் இருக்கிறதுனால என்னால் விக்ரம், சுபிக்ஷா, கெமி இவங்களெல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னுட்டு அவங்கெல்லாம் கேப்டன்சி வேற போகிறாங்க. என்னம்மா சொல்ல வரீங்க? அவங்களுடைய என்ன பதிவு பண்ணணுமோ அதை முன்னாடி பாரு பண்ணுவாங்க, திவாகர் பண்ணுவார். இப்போ அதே வேளை திவ்யா சாண்ட்ரா 2 பேரும் பண்ணுறாங்க. சாண்ட்ராவுக்கு பேசுறதுக்கு பல சமயத்தில் வார்த்தைகள் கிடைக்காததுனால பார்வதியினுடைய வார்த்தைகளை சாண்ட்ரா அவங்களுடைய முகபாவம் அண்ட் அவங்களுடைய ப்ரொனவுன்சியேஷனில் சொல்லும்போது வில்லத்தனம் அப்படியே டபுள் பங்காகுது.
நம்மளால் அப்படியே கதவை உடச்சிட்டு உள்ளே போய் இது ரெண்டுத்தையும் தர தரன்னு இழுத்துட்டு வந்து வெளில விட்டுடலாமா அப்படின்னு தோன்ற லெவலுக்கு பண்ணுறாங்க இவங்க. பார்வதியை பற்றி சொல்லிட்டு, நான் இதை உன்னை எதுக்காக சொல்கிறேன்னு அப்படி எடுத்துக்காத பாரு, நீ நான் உன்னோட இதுக்காக சொல்கிறேன் அதுக்காக சொல்கிறேன். ஆனால் பாரு இவங்க வந்து ஒஸ் பர்ஃபார்மர்னு சொல்லலை. இவங்க சொன்னது என்னமோ கனி அண்டு வேறு யாரும் இல்லைங்கிறதுனால சாண்ட்ரா. ஸோ இது எதுக்காக நாடகம்னு பின்னாடி சொல்கிறேன். பார்வதியை பற்றி சொல்லிவிட்டு அவங்கள பயங்கரமாக ஒரு பாசிஃபை பண்ணிட்டு வந்தாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு வர திவ்யா சொல்கிறாங்க பார்வதி கிட்ட, என்னையும் சாண்ட்ராவையுமே போடு, ஏன்னா கனிக்கும் ரம்யாவுக்கும் ஈக்குவலாக ஓட்டு ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு. சாண்ட்ரா வர்றவங்க அத்தனை பேர் சாண்ட்ராவை ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவ கனி கூட போயிட்டான்னா அது பின்னாடி பேசுகிறாங்க. ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு வரும்போது பிரஜின் கிட்ட கண்ணாலே சொல்கிறாங்க, எங்கள் ரெண்டு பேரையும் போடு அப்படின்னுட்டு சாண்ட்ரா. அதே மாதிரி பிரஜின் வந்து என்னென்னமோ பேசுகிறாரு. கடைசி வரைக்கும் அவர் நாமின இது ஒஸ்பா ஃபார்மர் சொல்லலை. பிக் பாஸ் திரும்ப கூப்பிட்டு, பிரஜின் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, யாரை சொல்ல வரீங்கன்னு தெளிவாக சொல்லிட்டு போங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா திவ்யா அண்ட் சாண்ட்ரா, நாம் ஓட்டை மாற்றி போடுறதுனால இவங்க ரெண்டு பேரும் ஜெயிலுக்கு போகாமல் இருக்க போகிறது இல்லை, கேம் வந்து கேம் ஆயிடுச்சு, பூண்டு உரிச்சது ரொம்ப ஓவர் ஆயிடுச்சு அப்படின்னு என்னென்னமோ கதை சொல்லிட்டு அவர் இது பண்ணிட்டாரு. பண்ண உடனே இது என்ன பண்ணாங்கன்னாக்க, போன வாரம் சாண்ட்ரா போய் பாத்ரூமில் இருக்கிற பிரஜினை கூப்பிட்டு சொல்கிறாங்க, போன வாரம் திவாகரும் கனியும் இருந்தப்போ கனி முடியெல்லாம் விரிச்சு போட்டு சூனியக்காரி மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருந்தாலாம். திவாகர் அண்ணா வந்து சொன்னாரு, நான் பயந்துட்டேன் அப்படி இப்படின்னு எல்லாம். எங்கேயாவது கனிக்கு ஓட்டு ஜாஸ்தியா போய் உள்ள வந்துட்டான்னா என்னுடைய கம்ஃபர்ட் ஜோன் திவ்யா தான், நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள இருந்தா நாங்கள் ரெண்டு பேரும் அப்படி பண்ணுவோம், நீங்கள் உங்கள் கம்ஃபர்ட் ஜோனுக்காக உள்ளே வரலீங்க. ஒரு பக்கம் திவ்யா, ஒரு பக்கம் உங்கள் வீட்டுக்காரரு. So touch up girl, driver, அது போக டிரைவர் சொல்லக்கூடாது, அவங்களுடைய அடியாள் பவுன்சர் சொல்லுவாங்கல்ல அது, இதெல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டு நீங்கள் இந்த பிக் பாஸ் வீட்டில் விளையாட முடியாதுங்க அப்படின்னு சொல்ல தோணுது நமக்கு. இந்த வாரம் வந்து இவர் சொல்கிறாரு, பாருவும் சாண்ட்ராவும் திவ்யாவும் பேசிக்கிட்டே இருக்காங்க. என்னன்னாக்க, நான் இதுக்காக தான் இவனை போட சொன்னேன், அதுக்காக தான் அவனை போட சொன்னேன், ஒஸ் பர்ஃபார்மரில் இப்படி போனால் இது இப்படி போகும்னு சொல்ல, பிக் பாஸ் வந்து நான் இப்போ பேசலாமா அப்படின்னு பெர்மிஷன் கேட்டுக்கிட்டு பேசுகிறாரு. ஹவுஸ்மேட்ஸ் ஓட்டிங் படியும் அண்ட் அவர்கள் ஆசைப்படியும் திவ்யாவையும் சாண்ட்ராவையும் அவர்கள் ஆசைக்கு இணங்க ஜெயிலுக்கு அனுப்பணும், நைட்டு ஜெயிலில் வச்சு போட்டுங்க, டில் தென் எனது ஆசைப்படி இந்த வீட்டின் அனைத்து வேலைகளையும் அப்படின்னு சொல்லிட்டு க்ளீனாக சொன்னார். Cooking, vessel washing, cleaning, bathroom கழுவுவது உட்பட இவர்கள் இருவரும் மட்டும்தான் செய்ய வேண்டும். இதனை மேற்பார்வை பார்க்க அப்படின்னுட்டு அவர் ஒரு கேப் விட, திவ்யா விக்ரம் அப்படின்னோடனே வெரி குட் திவ்யா, கரெக்டாக சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் is appointed. அவங்க வந்து அவர் டீமை சரியாக வழி நடத்தி கேப்டனாக இருந்து வின் செய்து வைத்த மாதிரி இவர்கள் இருவரும் வேலை செய்வதை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே திவ்யா பண்ணிடுவோம் பிக் பாஸ்ன உடனே என்னத என்னையா வீட்டு வேலையையா அப்படின்னு கேட்க, வேலையை தான் பிக் பாஸ் சொல்கிறேன்னு என்னை வச்சு செய்யாதீங்க, இப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்னு அவர் சொல்லிட்டு தான் போகிறாரு. பிபி வந்து நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி வர செய்து விடலாம் இல்லையா அப்படி இப்படின்லாம் கேட்க, கனி வந்துட்டா ஜெயிலுக்குள்ளே நான் என்ன செய்யும், எனக்கு பயமாக இருந்தது அப்படி இப்படின்னுலாம் இவங்க வந்து இது பண்ணுறாங்க. நீ சாதாரணமாக பேசியிருந்தா பரவாயில்லை, நீ இப்படி சிரித்து சிரித்து பேசினதுனால தான் எனக்கு இந்த பனிஷ்மெண்ட் அப்படின்னு சாண்ட்ரா போய் பிரஜின் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுப்புற இவர் வந்து விக்ரம் போய் வெளில உட்காந்து அழறாரு. அது ஆனந்த கண்ணீரான். எனக்கு என்னமோ அவர் அழுததை பார்த்தா ஐயையோ இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டோமே, நம்மளை என்ன வச்சு செய்ய போகிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி அழுத மாதிரி தான் இருந்தது. அவர் பிக் பாஸ் வந்து எஃப்ஜேவை கூப்பிட்டு நான் சொல்கிறத அப்படியே வெளில போய் எல்லாருக்கிட்டையும் சொல்லுங்க. அதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாரு, எல்லாரும் வீட்டுக்கு வெளியில் போங்க, வீட்டின் கதவுகள் சாத்தப்படும் அப்படின்னு சொன்னார். இவர் வந்து விக்ரம் வந்து இவங்க கிட்ட திவ்யா கிட்ட ஒரு ஃபுல் பிளேட்டு இது இருக்குது, பப்பாளி நறுக்கி வச்சது இருக்குது, இது எல்லாருக்கும் டிவைட் பண்ணி கொடுத்துருங்கன்னு அவங்க ரொம்ப அலட்சியமாக ஒரு ஃபோர்க்கை வச்சு அப்படியே அவங்களுடைய ஸ்டைலில் பண்ணிட்டு இருக்க பிக் பாஸ் எல்லாரும் வெளில போகணுன்னா அப்படியே ஃபோர்க்கை பொத்துன்னு போட்டு வெளில போயிட்டாங்க. இவங்கள்ட்ட விட்டா வீட்டில் இருக்கிறவங்க யாருக்கும் சோறு கூட கிடைக்காதுன்னுட்டு அவர் பண்ணது அங்கே தேவையில்லாத வேலை. இன்னைக்கு நிறைய விக்ரம் தேவையில்லாத ஆணியெல்லாம் பிடிங்கிட்டு இருந்தார். அதனால் இழுத்து விட்டுக்கிட்டு ஐயோ கொடையுதே கொடையுதேன்னு சொல்லிட்டு இருந்தார். அவர் எடுத்துகிட்டு போய் சபரிகிட்ட கொடுத்து, சபரி ப்ளீஸ் இதை நீ வந்து கவுண்ட் பண்ணி எல்லாருக்கும் கூடுன்னு சொல்லிட்டாரு. எகெயின் சபரியும் அந்த வேலையை பண்ணலை. அதுக்கு முன்னாடி பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. பிக் பாஸ் வந்து உள்ளே கூப்பிட்டு இதை வந்து 1 ஹவரில் காமிக்கல, இது ஒரு டிவி ஷோ, இங்கே பல பேர் வந்து மேக்கப் இல்லாமல் இது இல்லாமல் அலையிறாங்க, இவங்க எல்லாருக்கும் மேக்கப் பண்ணிக்க தெரியும், ஆல் டைம் கேமரா முன்னாடி இவங்க இருக்காங்க, அவங்கள ப்ரெசன்டபுளாக இருக்க சொல்லு அப்படின்னு ஒரு ஃபுல்லாக ஒரு காமன் நேரம் பேசி அப்படியே வெளில போய் சொல்லுன்னாங்க. வெளியில் வந்த உடனே திவ்யா எல்லாரையும் எஃப்ஜே இதுக்காக கூட்ட, இந்த பாரு பண்ணுற மாதிரியே எல்லாரும் கூட்டிட்டீங்களா, ஏய் நான் இப்போ ஒன்று சொல்லணும்னு திவ்யா ஆரம்பிக்க, பிக் பாஸே எஃப்ஜே நான் சொன்ன நியூஸை சொல்லிட்டீங்களா எல்லாருக்கிட்டையும் அப்படின்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம், எஃப்ஜே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி முடிச்சோன்னா அவங்கவுங்க கலைஞ்சு போயிடுங்க, திவ்யா என்ன சொல்கிறாங்களோ கேட்டால் கேளுங்க, கேட்காம போங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஆனால் இந்த ஹவுஸ்மேட்ஸ் மரமண்டைகளுக்கு அதெல்லாம் புரியல. இதை எல்லாத்தையும் சொல்லி எல்லாரும் மேக்கப் பண்ணி எல்லாரும் நீட்டாக இருக்கணும். ஏன்னா திவ்யா இன்னும் குளிக்க கூட இல்லை, அப்படியே தலையில் ஒரு துண்டை சுற்றிட்டு நைட் ட்ரெஸ்ஸோடய அலையிறாங்க. அதே மாதிரி தான் சாண்ட்ரா மேடமும் இன்னும் குளிக்க கூட இல்லை, அவங்களும் அலைஞ்சிட்டு இருக்காங்க.
உடனே இது வந்து நான் எனக்கு வேலை சொன்னார், நான் செய்யலைன்னு சபரிகிட்ட கொடுத்தாரு, சபரியும் இன்னும் பண்ணல, என்னால் இனிமேல் செய்ய முடியாது. இதுக்கு நடுப்புற விக்ரம் போய் சொல்கிறாரு, ப்ரோ வீடு முழுக்க எவ்வளோ தூசியாக இருக்குது, அதை க்ளீன் பண்ண சொல்லணும்னு சொல்ல, ஆமாம்மா நீங்கள் அவங்கள வேலை வாங்கலைன்னா அப்புறம் பிக் பாஸ் வேறு உங்களை கேட்பாருன்னு பேசிகிட்டு இருந்த பிரஜன் சாண்ட்ரா வெளியில் வந்தோடனே நீ எப்படி என்ன சொல்ல போச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் வந்து ஒன்றா விளையாடுறோன்னுட்டு அப்படின்னு ஒரு சண்டைங்க. நான் உன்னை என்ன பண்ணுவேன் தெரியுமான்னு என்னென்ன வார்த்தையெல்லாம் விடுறாரு தெரியுமா அவர் சொல்கிறாரு, விக்ரமுக்கு நான் வார்னிங் கொடுக்குறேன், நான் உன்னை வார்ன் பண்ணுறேன் விக்ரம், உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்தால் பிக் பாஸை கதவை திறக்க சொல்கிறேன், போய் உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஒய்ஃபை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோங்க, 2 நிமிஷத்தில் போய் கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கோங்க. சாண்ட்ராவும் உள்ளே வந்து டென்ஷன் ஆகுறீங்களா விக்ரம் அப்படின்னுட்டு பயங்கர த்ரெட்டனிங். சேது அண்ணா வந்து உங்களை கேட்பாரு அப்படின்னு சாண்ட்ரா சொல்ல, இவங்க வச்ச வேலைக்காரனா காலி பண்ணிடுவேன், இடிச்சு டேஷ் ஆக்கிடுவேன், அப்படியே மோதி தூக்கி கடாசிட்டு போய்கிட்டே இருப்பேன், இதெல்லாம் த்ரெட்டனிங். அவர் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா, இல்லை வெளியில் இருக்கிற விக்ரம் வீட்டில் இருக்கிறவங்க என் பையனை இப்படியெல்லாம் உள்ள ஹராஸ் பண்ணுறாங்க, அவனை காலி பண்ணிடுவேங்கிறாங்க, எங்களுக்கு பயமாக இருக்குன்னு போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்கன்னா ஷோவையே இழுத்து மூடிடுவாங்க. ரவுடிங்களை வச்சு இவங்க இது பண்ணுறாங்களா, ஷோ நடத்துகிறாங்களான்னுட்டு உண்மையிலேயே பயங்கர டாக்ஸிக்காக இழுத்து வெளில போடலாமாங்கிற அளவுக்கு இவங்க புருஷன் பொண்டாட்டி பண்ணுற வேலை இருக்குது பாருங்களேன். எல்லாருக்குமே ரத்தம் கொதிக்குதுங்க. திடீர்னு பார்த்தா பாட்டு போட்டு மாஸ்க் பட ட்ரெய்லர், அதுக்காக கவின் உள்ளே வராரு. உடனே இவங்க கேட்குறாங்க, திவ்யா, விக்ரம் நாங்கள் இவர்கிட்ட பேசலாமா? விக்ரமோ நோ, நீங்கள் பேசக்கூடாது, நீங்கள் சமையல் வேலையை கவனிங்கன்னு சொன்னால் என்ன பண்ணியிருப்பாங்க? இவங்களுக்கு இவங்க லாங்குவேஜ்லேயே தான் பதில் கொடுக்கணுங்க. இல்லாமல் இவங்கள்ட்ட இல்லை இல்லைன்னு போனான்னா இப்படி தான் எகிருவாங்க. பார்வதியே தேவலாங்கிற லெவலில் ஆக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேரும். ஆடுற ஆட்டம் சத்தியமாக முடியல, சகிக்கல. டிவியை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போனாலும் திரும்ப அரை மணி கழிச்சு வந்து போட்டால் அதே தான் நடந்துட்டுருக்கு. எண்டு கார்டே கிடையாது இதுக்கு. உடனே வந்துட்டு இவர் ட்ரெய்லர்லாம் காமிச்சிட்டு எல்லாம் முடிச்சுட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் மிட்வீக் எவிஷன்னு ஒரு இதை கார்டை கொடுத்துட்டு போகிறாரு. கடைசியில் பார்த்தா அது ப்ராங்க்னு எழுதியிருக்கு. பாரு ஐயோ பீன்னு பார்த்த உடனே என் பேருன்னு நான் பயந்துட்டேன் பிக் பாஸ்ன்னு. அவங்க ஏதாவது காமிக்கணும்ல, ஏன்னா இந்த வாரம் பாருக்கு பெருசாக வேலை இல்லை. ஆனால் அவங்க ரொம்ப சந்தோஷமாக தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஏய் வீட்டில் எல்லாரும் நம்மளை சேர்ந்து அடிப்பாங்க, இப்போ இவங்களை அடிக்கிறாங்க பத்தியான்னு பாரு போய் சாண்ட்ரா கிட்ட சொல்கிறாங்க, நான் பேசினா எல்லாம் மொத்த வீடும் சேர்ந்து வந்து என்னை எதிர்த்து பேசும், இப்போ நீங்களோ பிரஜினன்னாவோ பேசினா அவங்கள விக்ரம் மட்டும்தான் பேசுகிறாரு பாருங்க, எல்லாரும் உங்கள் ரெண்டு பேருக்கும் பயந்துட்டாங்க அப்படின்னுட்டு. யார் பயந்தாங்கன்னு சனிக்கிழமை தெரியும் வாங்க அப்படின்னு தோணினது. அடுத்தது சாப்பாடு. நெய் வேணும்னு வியன்னா கேட்டதுக்கு அதை திவ்யா ஒரு கோவத்தோட ஒரு ஆத்திரத்தோட தான் டொக்குன்னு தான் போட்டாங்க. மற்றவங்களுக்கு அவங்களுக்கு முன்னாடி மற்றவங்க ரெண்டு பேருக்கு இப்படி இப்படி போட்டுட்டு இவங்க இதில் மட்டும் பிளேட்டில் மட்டும் தட்டினாங்க. அது தெரிஞ்சுது. வியன்னா ஏன்க்கா என் மேலே இவ்வளோ கோவம், மெதுவாக பண்ணலாமேன்னு கேட்டதுக்கு வெளியில் வந்து ஒரு சாமி ஆட்டம் ஆடினாங்க பாருங்க திவ்யா. உங்கள் அத்தனை பேருக்கும் வடிச்சு கொட்டிட்டு நான் பேர் வேற பேச்சு வேற கேட்டுக்கணுமா? இவங்க எல்லாருக்கும் மட்டமாக பேசுகிறாங்கங்க. சுபிக்ஷாவை ஸ்கூபிடூன்னு பேர் வச்சிருக்காங்க சாண்ட்ரா. நீ எல்லா ஃப்ரேம்லேயும் பாரு, ஒரு ஓரத்தில் எட்டி பார்த்துட்டு இருக்கோம் அந்த நாய் அப்படிங்கிறாங்க. அவளுக்கு வந்து டீவார்மிங் பண்ணணுமா? இவங்க யார் இன்னொருத்தர நாய் திவாகர் பண்ணாங்கன்னு சொன்னாங்களே, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? வியனா சொல்றாங்க, இந்த கிச்சன் டீம் வந்ததுலேருந்து சாப்பிடவே பிடிக்கல, அவங்க சாப்பாடு கொடுக்கறதே அவ்வளோ எரிச்சலோட கொடுக்குறாங்க அப்படின்னுட்டு. பிரஜின் சொல்றாரு, இவங்க யாருமே ரூல்ஸ் ஃபாலோ பண்றது இல்லையா? எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் பிரஜின் அப்படின்னு கேட்க தோணுது. ஈவினிங் 5:20 5:30 ஆச்சுங்க. இன்னமும் அவங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பாரு வேற வந்து உட்காந்து அவங்கள தூபம் போட்டு சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின், பாரு 4 பேரும் பேசிட்டு இருக்காங்க. விக்ரம் 3 தடவை கூப்பிட்டுட்டாரு, இவங்க வரவே இல்லை. வந்து அவர் வேணும்ட்டே பக்கத்தில் உட்கார்றாரு. அவருக்கு தெரியும் இவங்க இரிட்டேட் ஆவாங்கன்னுட்டு. அவரை பேசுறாங்க பேசுறாங்க பேசுறாங்க, என் காலை நக்கிற மாதிரி உட்காந்துருக்காங்கிற லெவலில் பிரஜின் பேசிட்டு இருந்தாரு. இதெல்லாம் என்ன வார்த்தை? சீரியஸாக விக்ரம் வீட்டில் வெளில இருக்கிறவங்க அதுக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும்னு நமக்கு தோணுது. அடுத்தது வின் பண்ணின மாப் மாயாவிஸ்க்கு ஐஸ்கிரீம் வந்தது, ஐபாக்கோ ஐஸ்கிரீம். அது கூச்சநாச்சம் இல்லாமல் அங்கேருந்து வந்து என்னுடைய ஷேரை மட்டும் எனக்கு கொடுங்க போகிறோன்னு வாங்கிட்டு போய் திவ்யாவுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் ஊட்டி விட்டாரு பிரஜன். எல்லாரும் சாப்பிட்டாங்க. அடுத்தது நைட்டு வந்து ஒரு பேக்கர்ஸ் அந்த மசாலாவினுடைய டீ இது டாஸ்க் ஒன்று நடந்தது. அந்த ஸ்பான்சர்ஷிப் டாஸ்க்கு ரெகுலராக நடக்குது. அதுக்கு பர்கர் அண்ட் இதெல்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க போல இருக்குது. பிக் பாஸ் நீங்கள் என்னை மகிழ்வித்தீர்கள் என்றால் நான் ஸ்டோர் ரூம் கதவை திறப்பேன்னு சொல்ல இவங்க அத்தனை பேரும் போய் கெஞ்சுறாங்க, ஐயா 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 பர்கர் போடுங்கய்யா பர்கர் போடுங்கய்யான்னு. சாண்ட்ராவும் திவ்யாவும் வெளியில போய் உட்காந்து சிரிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரெண்டு பேரையும் விட்டாங்கல்ல பார்த்து போனேன். பிக் பாஸ் திறந்துட்டாரு கதவை. இவங்க அத்தனை பேரும் பர்கரை எடுத்து வந்து வைத்திருக்க உடனே வெளியில போன பிரஜினும் வந்துட்டாரு உள்ள சாப்பிட்றதுக்கு. என் புருஷன்ட்ட சோறு வேணுமா பொண்டாட்டியானா சோறு தாண்டி முக்கியம்னு போயிடுவாருன்னு சாண்ட்ராவே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாரு மேடம் வந்து ஐயோ நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே வரலன்னா நானும் போக மாட்டேன். அவங்களுக்கு தெரியும் பிக் பாஸ் கூப்பிட்டுருவாருன்னுட்டு. பிக் பாஸ் கூப்பிட்டு 3 பேரும் உள்ளே போங்கன்னு சொல்லி எல்லாருமா உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்ட உடனே பிக் பாஸ் சொல்கிறாரு, நைட்டு வேலை எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரையும் ஜெயிலில் வச்சு பூட்டிட்டு நீங்கள் படுக்க போங்கன்னுட்டு விக்ரமையும் எஃப்ஜேவையும். விக்ரம் வந்து புலம்புறாரு, ஐயா பெரிய ஐயா, நைட்டுக்கு சோறு என்ன ஆகுமோ, வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு பயந்தேன். நல்ல காலம் எங்களுக்கு பர்கரை கொடுத்து அனுப்பிச்சு எல்லார் வயிற்றையும் ரொப்பிட்டீங்க, அத்தனை பேரும் நிம்மதியாக தூங்கிடுவாங்க, எனக்கு தூக்கம் போனாலும் பரவாயில்ல, இவங்க ரெண்டு பேரையும் வேலையை வாங்கி பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் இன்னைக்கு நைட்டு தூங்கவே இல்லாட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த அம்மா ரெண்டு பேரும் நைட்டு அந்த அட்டகாசம் பண்ணுறாங்க. திவ்யா போய் ட்ரெஸ்ஸிங் ரூமில் கர்ட்டனை போட்டு பின்னாடி நிற்க, சாண்ட்ரா கூப்பிட்டு அவளை கழுத்து பிடிச்சி இழுத்துட்டு வருவியா, என்ன பண்ணுவே நீனு இவரை இது பண்ண நக்கல் பண்ண. எஃப்ஜே இவரும் சொல்லிட்டாங்க, நீங்கள் இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா எங்களால் ஒன்றும் பண்ண முடியாது, நாங்கள் என்ன அதுக்காக போய் இழுத்துட்டா வர முடியும். இவர் கேட்குறாரு, அந்த அம்மா சாப்பாடு போட்டு அன்றைக்கி இந்த டாஸ்க்கு அஃப்கோர்ஸ் அவங்களுக்கு கொடுத்த டாஸ்க்கு அது சீக்ரெட் டாஸ்க்கு, அதுலேயே அவள் அவ்வளோ அட்டகாசம் பண்ணும்போது நம்ம யாராவது அவளை பிடிச்சி வெளில தள்ள முடிஞ்சுதா? பண்ண முடியலல்ல. அந்த விட டபுள் பங்கு ஆட்டம் இப்போ ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்ன நடந்தது? கடைசி வரைக்கும் அவங்க ஜெயிலுக்குள்ளே போனாங்களா இல்லையா தெரியாதுங்க. புலம்பலே நம்மளோட பெரிய வேலையாக போச்சு இந்த சீசன் பிக் பாஸ் பார்க்கறதுங்கிறது. நாளைக்கு விஜய் சேதுபதி வந்து எதையாவது கேட்பாரா? இந்த வாரம் அந்த கப்புள் டுவோவை டபுள் எவிக்ஷன் சொல்லி வெளில அனுப்பிச்சிட்டாங்கன்னா சந்தோஷமாக இருப்போம் நம்ம. திவ்யா அவங்க இல்லைன்னா இவ்வளோ ஆட மாட்டாங்க. பார்வதி இப்பயே கொஞ்சம் அடங்கிட்டாங்க திவாகர் போனதுலேருந்து. அவங்க பார்வதி வந்து நல்லா பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அப்புறம் சோறு ஈருன்னு வரும்போது ஏய் அப்படின்னு குழஞ்சு நைட் டயத்தில் போய் எல்லார்கிட்டையும் சாரி கேட்டு கன்ஃபார்ம் இது பண்ணிவிடுவாங்க, கன்சோல் பண்ணிவிடுவாங்க. ஸோ வீக்கெண்ட் எபிசோடில் யார் யார் வெளியில் போகிறாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு ஆவலாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுடைய பார்வையும் இதே மாதிரி இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ண, ஷேர் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.